அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 64வது பாடல். சக சா மல இருள் கலை நின்மல சுயம் பிரகாசம் குலவும் நற்பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இது ஒரு மிகப்பெரிய முக்கிய அடியாம். அருள் வழி பொருள் காணா வேண்டுமல்லாது நூல் வழி பழைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி நின்று விளக்கம் சொல்வது பொருந்தாது. முன்குறித்த ஆக்கலாதி முத்தொழில் ஆன்மாக்களின் புறத்தே நிகழ்வது. ஆன்மா புறக்காட்சியில் காணவும் காட்டவும் முடியாத ஒன்றாகும். ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இணைப்பு பாலமாயிருந்து அகப்புற உண்மைகளை அறிய உதவுவது உயிர்நிலையே. அதுவும் ஆன்மாவிடமிருந்து விரிந்து குறிப்பிட்ட காலம் செயல்பட்டு மறுபடியும் உள் மறைந்து உடலை நீத்து விடுகின்றதாம். உயிர் விளக்கம் இருந்தபோதும் ஆன்மாவை பற்றி உண்மை அறிய முடிகின்றது இல்லை. அவ்வுயிர் ஒடுங்கிய காலத்தும் அவ்வான்மா கரந்துரை நிற்கின்ற நிலையும் வேறு புதிய ஒரு பிறவியுற்று விளங்க வருவது நிலையும் அறிந்து கொள்ள முடிகின்றது இல்லை. பலர் பலவாறு கற்பனை செய்து ஏதேதோ கூறிக்கொண்டு இருக்கின்றனர். ஒரு ஆன்மாவுக்கு உயிர் உடம்பு ஏற்பட காரணம் ஏதோ கடவுள் திருவுள்ளம் என்று சொல்லிவிடுகின்றனர் சிலர். மற்ற சிலரோ கண்மம் அல்லது விளைவுதான் என்கிறார்கள். இவர்கள் கூறும் வினை மலம் முதல் முதலில் எப்படி ஏற்பட்டது என்று கேட்கும்.